சென்னை கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையம் பின்புறம் சேமாத்தம்மன் நகரில் உள்ள மசூதியை இடிப்பதற்கு சி எம் டி ஏ ஆணை பிறப்பித்துள்ள நிலையில் ஜமாஅத் நிர்வாகிகள் சேமாத்தம்மன் நகரில் உள்ள மசூதியை இடிப்பதற்கு எதிர்த்து கோயம்பேடு பேருந்து நிலையம் எதிரில் உள்ள அம்பேத்கர் சிலை அருகில் இஸ்லாமிய இயக்கங்களான எஸ் டி பி ஐ, தமுமுக, மனிதநேய மக்கள் கட்சி ஆகிய கட்சிகள் ஒருங்கிணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய இயக்கங்களை சார்ந்த தொண்டர்கள் பங்கேற்றுள்ளனர். பாதுகாப்பிற்காக நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு முன்னதாக ஆர்ப்பாட்டத்தில் பேனர் வைப்பதற்கு போலீசார் அனுமதி மறுத்ததால் சிறிது நேரம் இஸ்லாமிய அமைப்பினருக்கும் போலீசாருக்கும் சற்று நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. அந்த பேனரில் தமிழக அரசு கவனத்தை ஈர்க்கும் பெருந்திரள் ஆர்ப்பாட்டம் என்று குறிப்பிட்டிருக்கிறது. மசூதி பாதுகாப்பு குழு தலைவர் மன்சூர் காசுபி ஆர்ப்பாட்டத்தை துவங்குவதற்கு முன்பாக அல்லாஹூ அக்பர் என்ற முழக்கத்தோடு அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு ஆர்ப்பாட்டத்தை துவங்கினர். அதன் பின்னர் மசூதி பாதுகாப்பு குழு தலைவர் மன்சூர் காசுபி செய்தியாளர்களை சந்தித்தார். கோயம்பேடு சேமாத்தம்மன் நகர் செக்டார் மூன்றில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி இருநூற்று இருபத்தி நான்கு சதுர அடி உள்ள இடத்தில் பள்ளிவாசல் செயல்பட்டு கொண்டு வருகிறது. முறைப்படி இந்த இடம் கிரயம் செய்யப்பட்டு நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய்க்கு வாங்கப்பட்டு இதற்கு மேல் இந்த பள்ளிவாசல் எங்களுடைய சமுதாய மக்களுடைய காசை கொண்டு கட்டப்பட்டு முறைப்படி பத்திரப்பதிவு மற்றும் அதற்காக வேண்டியுள்ள அனைத்து வரிகளும் செலுத்தப்பட்டு முறைப்படி மஸ்ஜிதாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. சமூக விரோதிகள் சிலர் இந்த மசூதி மீது காழ்ப்புணர்வு கொண்டு இதற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இறுதியில் இந்த மசூதியை இடிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவு வழங்கியிருக்கிறது. எந்த காரணத்தை கொண்டும் மசூதி இடிக்கப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி இங்கு நாங்கள் திரண்டு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மசூதி சி எம் டி ஏவிற்கு எந்த தேவையும் கிடையாது. அந்த இடத்தில் ஏறத்தாழ இருநூறு குடும்பங்கள் குடியிருக்கின்றனர். ஆனால் மசூதியின் இடத்தை வாங்கும் பொழுது நாங்கள் எந்த இழப்பீட்டுத் தொகையையும் சி எம் டி ஏவிடம் இருந்து வாங்கவில்லை. எனவே இது ஆக்கிரமிக்கப்பட்ட இடமும் கிடையாது. இதற்கு முன்பாக முறைப்படி நிலம் கையகப்படுத்தப்பட்ட இடமும் கிடையாது. நிலம் கையகப்படுத்துவதற்காக வேண்டி கோயம்பேடு பேருந்து நிலையம் கட்டும் பொழுது இவ்வளவு இடம் போதும் என்பதற்காக மதில் சுவரும் கட்டி மதில் சுவருக்கு பின்புறம் தான் மசூதியின் இடம் இருக்கிறது. இந்த இடத்திற்கு மசூதியின் இடத்திற்கும் கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கும் இடையில் நிறைய நிலப்பகுதி இருக்கிறது. இருந்தும் மிக சொற்பமான இடத்தை சி எம் டி ஏ எடுத்துக்கொண்டு எதுவும் செய்ய முடியாது. இந்த இடத்தை இடித்து இந்த நிலத்தை கையகப்படுத்தி முஸ்லிம்களின் மத உணர்வில் மிகப்பெரிய வேலை பாய்ச்சக்கூடிய இந்த செயல் மிகவும் கண்டிக்கத்தக்கது. அதே சமயம் இந்த மசூதியை வேறு கோணங்களில் பாதுகாப்பதற்காக தொடர்ந்து போராட்டங்களை மேற்கொள்ள இருக்கிறோம். தமிழக அரசு கனிவுடன் இதனை பரிசீலித்து ஏதாவது ஒரு வழியில் மசூதியை பாதுகாக்க ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்று மசூதி பாதுகாப்பு குழு சார்பில் கோரிக்கை வைத்தார்.
கோயம்பேடு சோமாத்தம்மன் நகர் சேமாத்தம்மன் நகர் செக்டர் மூணு இங்கு இருக்கக்கூடிய ஆயிரத்தி இருநூற்றி இருபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு இடத்தில் மஸ்ஜித் ஹிதாயா என்ற பள்ளிவாசல் செயல்பட்டு கொண்டு வருகிறது. முறைப்படி இந்த இடம் கிரயம் செய்யப்பட்டு நாற்பத்தி மூன்று லட்சம் ரூபாய்க்கு அது வாங்கப்பட்டு அதற்கு மேல் அந்த பள்ளிவாசல் எங்களுடைய சமுதாய மக்களினுடைய காசை கொண்டு அது கட்டப்பட்டு முறைப்படி பத்திரப்பதிவு அதற்காக வேண்டியுள்ள அத்தனை வரிகளும் இதுவரையிலும் செலுத்தப்பட்டு முறைப்படி அது மஸ்ஜிதாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது. சமூக விரோதிகள் சிலர் இந்த மஸ்ஜிதின் மீது காழ்ப்புணர்வு கொண்டு இதற்கு எதிராக கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்து கடைசியில இந்த மஸ்ஜிதை இடிக்க வேண்டும் என்று கோர்ட் உத்தரவு வழங்கியிருக்கிறது. எந்த காரணத்தை கொண்டும் மஸ்ஜித் என்பது இடிக்கப்படக்கூடாது என்பதற்காக வேண்டி இங்கு நாங்கள் திரண்டு ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த மஸ்ஜித் சிஎம்டிஏவுக்காக வேண்டி எந்த தேவையும் கிடையாது. சிஎம்டிஏவுடைய நிலம் ஏறத்தாழ அந்த இடத்தில் இருநூறு குடும்பங்கள் குடியிருந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் மஸ்ஜிதினுடைய இடத்தை வாங்கும் பொழுது நாங்கள் எந்த இழப்பீட்டுத் தொகையையும் சிஎம் சிஎம்டிஏவிலிருந்து வாங்கவில்லை. எனவே இது ஆக்கிரமிக்கப்பட்ட இடமும் கிடையாது. அதற்கு முன்னால் முறைப்படி நிலம் கையகப்படுத்தப்பட்ட இடமும் கிடையாது. நிலம் கையகப்படுத்துவதற்காக வேண்டி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு கட்டும் பொழுது இவ்வளவு போதும் என்று அதில் மதில் சுவரையும் கட்டி மதில் சுவருக்கு பின்புறம் தான் இந்த மஸ்ஜிதினுடைய இடம் இருக்கிறது. இந்த இடத்திற்கும் மஸ்ஜிதினுடைய இடத்திற்கும் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டிற்கும் இடையில இன்னும் நிறைய நிலப்பகுதிகள் இருக்குது. இருந்தும் ரொம்ப சொற்பமான ஒரு இடத்தை சிஎம்டிஏ எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொண்டு எதுவும் செய்யவும் முடியாது. இந்த இடத்தை இடித்து அதை கையகப்படுத்தி முஸ்லிம்களினுடைய மத உணர்வில் மிகப்பெரிய வேலை பாய்ச்சக்கூடிய இந்த செயல் மிகவும் கண்டிக்கத்தக்கது. அதே சமயம் இந்த மஸ்ஜிதை வேறு கோணங்களில் பாதுகாப்பதற்காக வேண்டி நாங்கள் தொடர்ந்து போராட்டங்களை மேற்கொள்ளவிருக்கின்றோம். அரசு, தமிழக அரசு கனிவுடன் இதை பரிசீலித்து ஏதாவது ஒரு வழியில் மஸ்ஜிதை பாதுகாப்பதற்காக வேண்டியுள்ள ஆணை பிறப்பிக்க வேண்டும், செயல்பாடுகளிலே இறங்க வேண்டும் என மஸ்ஜிதின் பாதுகாப்பு குழுவின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நீதிமன்றத்தினுடைய ஆணை என்பதால் அரசால் எதுவும் செய்ய முடியாது.
பள்ளிவாசல் மட்டும் ஆக்கிரமிப்பு என்று நீதிமன்றத்தில் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அதை சுற்றி இருக்கக்கூடிய இரண்டாயிரம் வீடுகளும் ஆக்கிரமிப்பு தான். பள்ளிவாசல் ஆக்கிரமிப்பு கிடையாது. வழக்கு தொடர்ந்தவரும் இந்த இடத்தில்தான் இருக்கிறார். இங்கு மூன்று கோவில் இருக்கிறது, இரண்டு தேவாலயம் இருக்கிறது, வணிக வளாகங்கள் இருக்கின்றன. நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இடம். இந்த இடத்தில் இருக்கின்ற குறிப்பிட்ட மசூதியை மட்டும் இடிப்பது காழ்ப்புணர்வின் வெளிப்பாடு. வழக்கின் பின்னணி ஒரு சமூக விரோத செயல். சமூக விரோதிதான் இதை கொண்டு வருகிறார்கள். சமுதாயங்கள் ஒற்றுமையாக இருக்கக்கூடாது என்பதன் அடிப்படையில் அங்கு இருக்கக்கூடிய சகோதர சமயத்தை சார்ந்தவர்கள் எந்த காரணத்தை கொண்டும் விட்டு விலகாதீர்கள் என்கின்றனர் என்றார். நேற்று நேரடியாக வந்த திருமாவளவனிடமும் மக்கள் நேரடியாக கோரிக்கை வைத்திருக்கிறார்கள் என்றார்.